Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரிசி சேமியாவை வச்சு ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு உப்புமா செ செஞ்சு காம் காமிச்சிருக்கேன் நான். சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அணில் அரிசி சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் இந்த அரிசி சேமியா வந்து இதில் நான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு ஒரு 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 லிட்ரு தண்ணி வச்சு சூடானதும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்கேன் சேமியா. இந்த அரிசி சேமியா சேர்த்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது நம்ம இப்போ வேக வைக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கொஞ்சமாக பொடியாக, ஏன்னா இது வந்து டைம் வந்து சேவ் ஆகும், அதனால் பொடியாக நறுக்குன கேரட் பீன்ஸ் இதையும் சேர்த்து அது கூட வந்துட்டு அதுவும் வேகும்போது இந்த காயும் வெந்துடும். நம்மளுக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இப்படி சேர்த்துன்னு இருக்கேன். இது நல்லா நிறைய அதிகம் வேகிறது வேண்டாம், சீக்கிரம் வெந்துடும். ஒரு ரெண்டு கொதி வந்ததும் நம்ம வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து ட்ரை இந்த தண்ணியெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இப்போது நான் வந்து ஒரு வடி வச்சு வடி தட்டு வச்சுட்டு அந்த வடி கூட வச்சுட்டு இப்போ எல்லாம் நம்ம இப்போ நான் வடிகட்டி எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இது இருக்கட்டும் சைடில். நெக்ஸ்ட்டு என்னன்னு நம்ம பார்க்கலாம். கடாய் ஒன்று ஒரு கடாய் சுட பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்த பருப்பு, கடலை பருப்பு தாளிக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வந்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு என்னன்னு நம்ம பார்க்கலாம். யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இது அந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து வடிகட்டி வச்சுருந்த அந்த சேமியா வந்துட்டு அரிசி சேமியா வந்து இப்போ சேர்த்துட்டு நம்ம இப்போ கலக்கலாம். இன்னும் நம்ம வந்து உப்பு சேர்க்கலை, கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருக்கோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்ன சேர்த்து இது இந்த சூப்பரான எப்பவுமே ஒரே மாதிரி உப்புமா செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டைமில் வந்து நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக க இது கிரேட்டட் கோகோனட் திருவிய தேங்காய் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வந்து இது கலக்கி கொடுக்கலாம். கலக்கி கொடுத்து பாருங்கள், நம்ம ஈஸியாக செஞ்சுட்டோம். ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ செம்மையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சேமியா வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் அதே அரிசி சேமியா வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. அவ்வளோ தான் நம்மளுடைய சூப்பரான அரிசி சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் thanks for வாட்சிங் Suji Bites K G F.